ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் பயிற்சி நாலு புள்ளி மூணுலேயே மேற்சிந்தனை கணக்குகளை எட்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். எட்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு டசன் சோப்புகளின் விலை ரூபாய் முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு எனில் முப்பத்தஞ்சு சோப்புகளின் விலை என்ன? ஒரு டசன்னா பன்னிரெண்டுன்னு அர்த்தம். அப்போ பாருங்கள், சோப்புகளின் சோப்போட எண்ணிக்கை வந்து ஒரு டசன்னா பன்னிரெண்டு. அப்போ பன்னிரெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு அதிகமாக தானே அது, அப்போது விலையும் அதிகமாகும். அப்போது சோப்புகளின் எண்ணிக்கை சோப்புகளின் எண்ணிக்கையும் விலையும் நேர் விகித தொடர்புடையது. நேர் விகித தொடர்புடையது தொடர்புடையது. அப்போ ஒரு டசன்னா பன்னிரெண்டை குறிக்கும். அப்போது தர்ஃபோர் பன்னிரெண்டு சோப்புகளின் விலை is equal to ரூபாய் முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. அப்போ எவ்வளோ கணக்குன்னா முப்பத்தஞ்சுக்கு. அப்போ ஒரு சோப்போட விலைனா இது பன்னிரெண்டாலே நீங்கள் வகுத்தீங்கன்னா, அப்போது தர்ஃபோர் ஒரு சோப்பின் விலை is equal to முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு பை பன்னிரெண்டு. அப்போ பன்னிரெண்டால் வகுத்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டு பன்னிரெண்டு மூ பதினேழு முப்பத்தாறு, மறுபடியும் மூணு மீறும் முப்பத்தாறு, மூ மூ பதிமூணு முப்பத்தாறு, அப்போ முப்பத்தி மூணு. அப்போ ஒரு சோப்பின் விலை பார்த்திங்கன்னா ரூபாய் முப்பத்தி மூணு. அப்போ இங்கே முப்பத்தஞ்சு சோப்புக்கு கேட்டுக்கிறாங்களே, அப்போது தர்ஃபோர் முப்பத்தஞ்சு சோப்புகளின் விலை is equal to முப்பத்தி அஞ்சு பெருக்கல் முப்பத்தி மூணு. அப்போ இது ரெண்டு பெருக்குனிங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி அஞ்சுன்னு வரும். அப்போ ரூபாயில் வரும். அப்போ கடைசியாக என்ன எழுதலான்னா தர்ஃபோர் முப்பத்தி அஞ்சு சோப்புகளின் விலை is equal to ரூபாய் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது எட்டாவதுக்கு ஆன்சர்.